அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். புரட்டாசி மாதத்துல ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். மிகவும் புனிதமான மாதமாக புரட்டாசி மாதம் பார்க்கப்படுகின்றது. இந்த மாதத்துல அசைவ உணவுகளை தவிர்த்து விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று வர முன்னோர்கள் கோரியுள்ளனர். இதற்கு பின்புறத்தில் உள்ள அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்கள் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதத்துல இந்துக்கள் பலரும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விரதம் இருந்து கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். மற்ற தமிழ் மாதத்துல நாம் அசைவம் சாப்பிடும் பழக்கம் இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடாமல் விரதம் இருக்கும் பழக்கத்தை வழக்கமாக வைத்துள்ளோம். அது ஏன்? இதற்கான அறிவியல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக புரட்டாசி மாதத்தின் போதுதான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமாக உள்ளது. இதனால் இதுவரை பூமி வெயிலால் சூடாகி இருக்கும். மழை பொழியும் போது அதை ஈர்த்து புவியின் வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தன்னுள் இருக்கும் சூட்டை வெளியில் விட ஆரம்பிக்கும். இதனால புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிவிடும். இது வெயில் காலத்தில் சூடான காலநிலையை காட்டிலும் மிக மோசமான விளைவுகளை தரக்கூடியது. இந்த காலத்துல அசைவம் சாப்பிட்டீங்கன்னா உடல் சூட்டை மேலும் அதிகரிக்கச் செய்து நம் உடல் நலனை மேலும் பாதிக்கச் செய்யும். தோல் சூடாவதோடு உலர்ந்து போகுதல், அதிகமாக வியர்த்தல், உடல் வெப்பநிலை நூத்தி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால்தான் இந்த புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது என முன்னோர்கள் கூறியுள்ளனர். இதற்கான ஆன்மீக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்துல ஆறாவது ராசியாக அமைந்துள்ளது கன்னி ராசி. இந்த கன்னி ராசி அதிபதியாக புதன் பகவான் உள்ளார். மேலும் புதன் மகாவிஷ்ணுவின் சொரூபம் என்பதாலும் புதன் பெருமாளுக்குரிய கிரகமாக பார்க்கப்படுகிறது. புதன் சைவ பிரியர் ஆவார். அதனால் அவர் ஆட்சி செய்யும் கன்னிராசிக்கான மாதம் புரட்டாசியில அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்த வேண்டும் என சொல்லுகின்றனர். ஆன்மீகத்தில் அறிவியலை புகுத்திய நம் முன்னோர்கள் உடல் நலத்தை போற்றி பாதுகாக்கும் பொருட்டு புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும் என முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதோடு இந்த காலத்தில் ஏற்படும் உடல்நல பிரச்சனையை பெருமாள் கோவிலில் கொடுக்கப்படும் துளசி தீர்த்தம் கட்டுப்படுத்தும் ஆற்றல் மிக்கது. இதனால்தான் புரட்டாசி மாதத்துல விரதம் இருந்து பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என முன்னோர்கள் ஒரு பழக்கத்தை வைத்துள்ளனர்.
நம் உடல் நலனுக்காக நம் முன்னோர்கள் கடைபிடித்த இந்த புரட்டாசி விரத முறையை நாமும் கடைபிடித்து வாழ்க்கையை ஆரோக்கியமானதாக அணிவிப்போம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.